ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மத்தி மீனை எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சிசரை இந்த மாதிரி பிடிச்சி மீன் மேலே இருக்க செல்லை ராவி எடுங்க. இந்த மாதிரி அழுத்தியும் ராவாமல் லைட்டாகவும் ராவாமல் நார்மலாக வந்து அப்படி ரஃப் பண்ணி எடுங்க. நான் மத்தி மீனை க்ளீன் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு 10 மினிட்ஸ் வந்து தண்ணியில் ஊற வச்சுருவேன். அப்போ தான் அது ஈஸியாக வந்துடும். பார்த்தீங்களா, செல்லெல்லாம் அழகாக வந்துட்டு. அதே மாதிரி இந்த சைடும் ரெண்டு சைடும் இந்த மாதிரி ரஃப் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் அதுக்கு வாலை வெட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்க சிறகு அதை வெட்டி எடுத்துடணும். ஃபுல்லாக வெட்டி எடுத்துருவேன் நான். அப்புறம் இந்த சைடு ஒரு சின்ன சிறகு இருக்கும், அதையும் வெட்டி எடுக்கணும். அப்புறம் அதுக்கு தலைப்பகுதி மேலே அப்படியே கிழிச்சு எடுக்கணும். ரெண்டு சைடும் அதில் இருக்க வாய் எல்லாத்தையும் கிழிச்சு எடுத்துடணும். இந்த மண்டைக்கு மேலே சின்னதாக முள் மாதிரி இருக்குல்ல, அதை வெட்டி எடுத்துடணும். சிலவங்க தலையை வெட்டி போட்டுருவாங்க. தலையில் கூட நிறைய விட்டமின்லாம் இருக்குது. அதனால் நம்ம தலையும் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணால் நல்லது நமக்கு. அப்புறம் குடலெல்லாம் எடுத்துடணும். அவ்வளோந்தான். இதை தண்ணியில் வந்து ஒரு 4 டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்தால் போதும். அவ்வளோந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.